வேதாகமத்துக்குள்ளே இரு ஹேண்ட்போனை வச்சு கேம் விளையாடுவார்கள். அவர்கள் வேதம் வாசிக்கிறது போல இருக்கும், கேட்கறது போல இருக்கும். ஆனா அவங்க கேம் விளையாடி அவங்க திட்டி ரெண்டாப்புல சபையில உணர்ச்சி வசம் ஆண்டு எழும்புவாங்க. என்னன்னு கேட்டா அபிஷேகம் நினைக்காதீங்க, கேமில் வெண்டுட்டாங்கன்ற அர்த்தம். சில நேரம் சோகமா இருப்பாங்க, டக்குண்டு தோற்று போயிட்டாங்க, பாசனை பார்த்து அந்த பிரசங்கத்துல ஏதோ தாக்கம் உண்டாயிட்டு போல அந்த ஆளுக்கண்டு. அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவங்க ஆவியிலேயே இல்லை. அவங்க ஆவியில மறித்து ரெண்டு தரம் செத்து வேறற்று போன மரத்துக்குப்பா இருக்கிறவங்க சபையில இவங்க. இப்படிப்பட்ட மக்கள் எல்லாம் சபைக்குள்ளே என்ன செய்கிறார்கள்? பாஸ்டர் பிள்ளைகள் தான் விளையாட்டு தள்ளி விளையாட்டுல ஜெயிக்கிறாங்க ஆராதனையில. அதே நேரம் துதி நேரத்தில் அவங்க ஜெயிக்கிறாங்க. அந்த நேரம் அபிஷேகம் வருகிறது, அவங்க கேமில் வெல்றாங்க. அப்படி எல்லாம் இந்த நாட்கள்ல அந்த பிள்ளைகள் தலையை குனிந்து கொண்டு கதிரைக்கு கீழே தலையை குனிந்து கொண்டு வேதம் படிக்கிறார்கள் என்று நினைக்கிறார்கள் ஆராதனையில. அவங்கள் வேதத்துக்குள்ளே அவங்க கேம் விளையாடுகிறார்கள். பல காரியங்களை அதுக்குள்ளே வைத்து செய்கிறார்கள். ஏன் அப்படி செய்கிறார்கள்? தேவ பயமற்ற ஒரு சந்ததியை பெற்று கிட பெற்றிருக்கிறார்கள். அவ சபையை குறித்து ஒரு பயமற்று போயிட்டு காரணம் அவங்க என்ன சொல்றாங்க உடனே, பாஸ்டர் சரியா, பாஸ்டர் வைஃப் சரியா, பாஸ்டர் மகள் சரியா, மகன் சரியா, அல்லது மூப்பர் சரியா, மூப்பர் மனுஷன் சரியா, இப்படி அதாவது ஒரு லிஸ்ட்டை கொண்டு வந்து காட்டுறாங்களே அன்றி அவர்கள் பாதாளம் போனால் இவங்களும் போவாங்க இல்லையே, அதுக்கும் ஓம்பட மாட்டாங்க. அவங்க இவங்க அவங்க என்ன செய்யறாங்கன்றதை பார்க்க தேவையில்லை. எஸ்எம்எஸ் அனுப்புகிறார்கள், வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறார்கள், வேத வசனங்களை காதலுக்கு பாவித்து அனுப்புகிறார்கள். நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று எழுதுகிறார் ஒரு ஆள். அவங்க சொல்றார், நான் உன்மேல் வச்ச நேசம் என்று சொல்லி எழுதுவாங்க. இப்படி இப்படி வேத வசனத்தை போட்டு போட்டு காதலுக்கு கொத்தொரட்டி அடிக்கிறார்கள் வேத வசனத்தை. இதெல்லாம் வியாபார வீடுகளில் நடக்க வேண்டிய காரியங்கள். அந்த நேரத்தில் நீங்க தேவனுக்கு பயப்படுறீங்களா? தேவனை தொழுது கொள்றீங்களா? வேத வசனம் எல்லாம் உங்களுக்கு பொழுதுபோக்கா போயிட்டா, கோவிட் டைமா மாறிட்டா. ஆகவே சபைகளை இப்படிப்பட்டவர்கள் பாழாக்குறார்கள். தேவனுடைய வீட்டை குறித்து ஒரு வைராக்கியம் இல்லை. சுவிங்கத்தை சாப்பிட்டு கொண்டு வந்து இருந்து சபைக்குள்ள துதிச்சு கொண்டிருக்கார்கள். சுவி அந்த சுவிங்கத்தை மெண்டு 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 அல்லேலூயா அல்லேலூயான்னு சொல்லி துதிக்கிறது தேவனை பரியாசம் பண்ணுகிறது போல இருக்கும். தேவனுடைய கோபாக்கினை உங்களோட வாயை தொடுறதுக்கு அதிக நேரம் பிடிக்கும் என்று நினைக்காதீங்க. தெய்வ சமூகத்துல காலுக்கு மேல காலை போட்டுக்கொண்டு கால் ஆட்டிக்கொண்டு ஆராதனை நேரங்கள்ல இருந்து என்ன செய்கிறீங்க? சேராபின்கள் ரெண்டு செட்டைகளால முகத்தை மூடி, ரெண்டு செட்டைகளால உடம்பை மூடி, ரெண்டு செட்டைகளால கால்களை மூடி பறந்து ஒருவர் ஒருவருக்கு ஒருவர் சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று அவங்க சொல்றாங்க. நீங்க என்ன சொல்றீங்க? சபையில் இருந்து கொண்டு எப்ப நிப்பாட்ட போறார் பிரசங்க?